குருவும் புதனும் பார்த்துட்டாலே அந்த சுயத்தன்மை இருக்காது. எல்லா கிரகங்களும் ஒருவரோடு எதையும் தொடர்பு கொள்ளாமல் வெறுமன சந்திர அதியோகம் அல்லது ஏன் குருவோடால சுபத்தன்மை இருக்காது? குருவும் புதனும் எதிரி கிரகங்கள். அப்ப நட்பு கிரகம் சனி தானே, அது பார்த்தா மட்டும் ஏன் இப்படி சொல்ற? அது பாப கிரகம். இந்த பாபர், சுபர், நண்பர், எதிரி, இதைத்தான் மனசுல தேக்க முடியாம தத்தளிக்கிறீங்க அப்படியே. குருவும் புதனும் எதிரிகள், ஆனால் புதன் சுபர், புதனும் சனியும் நண்பர்கள். இப்ப சனி இங்க இருந்தா பத்தாம் பார்வையை அப்படியே பார்த்துருவார். இப்ப இவர் பார்க்கலாமா? நண்பர் தான், ஆனா இவர் கடும் பாபர். இந்த பாபர் யார், சுபர் யார்? இருவர், அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றேன். இருவரும் இணைகின்ற பார்க்கின்ற தலம் எது? இருவருக்கும் உள்ள உறவுகள் எது? இந்த ஒரு இடத்துல தான் கரைச்சி குடிச்சிருக்கிறேன். இந்த ஒரு இடத்துல தான் என்னையே அறியாம பரம்பொருள் ஏதோ ஒன்று எனக்கு கொடுத்துட்டாரு. இந்த இடத்துல குரு மட்டும் இல்லைன்னா இது எக்ஸலண்ட்டான அமைப்பாக இருக்கும். ஆனாலும் குரு பார்த்தால் என்ன? நூறு சதவிகிதம் அப்படிங்கிறது எண்பது சதவிகிதமாக மாறுகிறது தனித்த புதனுடைய அமைப்பில். இந்த இந்த பர்சன்டேஜை தேக்க மனசில் தேக்கிறதுக்கு தான் நீங்கள் அப்படியே ஒரு மாதிரி தயங்குறீங்க. அதை நுணுக்கமாக சொல்லி கொடுக்கறதுனால அது உங்களுக்கு புரியலை. இந்த நுணுக்கம் என்பது என்ன? மறுபடியும் நான் சொன்னதை போல கான்ஸ்டபிளாக வேலைக்கு சேர்ந்து எஸ்ஐயா ரிட்டையர்ட் ஆவாரா, எஸ்ஐயா வேலைக்கு சேர்ந்து டிஎஸ்பியா ரிட்டையர்ட் ஆவாரா ஆவாரான்றதற்கான நுணுக்கம் இது.